திருச்சிற்றம்பலம். உமாபதியார் அருளி செய்த திருவருட்பயன் சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை நம்ம சிந்திச்சுட்டு வர்றோம். அதில் பத்தாவது அதிகாரமாகிய அணைந்தோர் தன்மையில் தொண்ணூற்றி ஒன்பதாவது குறளை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். இந்த அணைந்தோர் தன்மை, அதில் இந்த அணைந்தோர் தன்மை அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, இறைவனுடைய நிட்டை கூடிய ஆன்மாக்களை சீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிலையை அடைந்தவர்களை அணைந்தோர் அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம அதர் அவர்களுடைய தன்மை, அவர்களுடைய நன்மைகள், அது அந்த வினைகள்லாம் எப்படி அவர்களை விட்டு விலகுது, இதெல்லாமே தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது குறள், மும்மை தரும் வினைகள் மூலாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே ஆம். மும்மை தரும் வினைகள் மூலாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே ஆம் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. இதில் மும்மை, அதாவது வினைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நல்வினை தீவினை, இது மும்மை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மும்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மை மறுமை அம்மை அப்படின்னு மூன்று விஷயத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு இம்மை மறுமைனா என்னன்னு தெரியும். இம்மைனா இந்த பிறப்பு, மறுமைனா அடுத்த பிறவி, நமக்கு வரப்போகிற அடுத்த பிறவி. இதுதான் இம்மை. இப்போ நம்ம திருவள்ளுவர் பல இடங்களில் இம்மை மறுமையை பற்றி பேசியிருக்கிறாங்க. எழு பிறப்பு அப்படின்னு சொல்லும் பொழுதும் சரி, இந்த பிறவிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும் இம்மை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. மறுமைனா மறுபிறப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன அம்மை அப்படின்னா, இந்த உடம்போடு கூடி வாழ்ந்த காலத்தில் நம்ம புண்ணிய செயல்கள் அதிகமாக செய்யும் பொழுது அந்த ஆன்மா சிறிது காலம் ஓய்வெடுக்கும் பொருட்டு அதற்கு சொர்க்கலோகம் வந்து வழங்கப்படும். அங்கே வந்து அந்த ஆன்மா இளைப்பாறும் இளைப்பாறுவது போன்ற ஒரு ஒரு விஷயம். ஏன்னா அந்த ஆன்மா தொடர்ந்து பிறந்து இறந்து களைப்புறும் பொழுது அது ரொம்பவே சோர்ந்து போயிடும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் சில சில சமயம் நம்ம வந்து ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கிற சமயத்தில் கொஞ்ச நேரம் நிதானிக்கும் பொழுது எதுக்கு ஓடுறோம், ஏன் ஓடுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இளைப்பாறல் அப்படிங்கிறதையும் இறைவனுடைய கருணையால் வழங்குகிறார். அதுதான் வந்து ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்கிறது. ஸ்வர்க்கம் கொஞ்ச காலம்தான் அந்த ஆன்மாக்களுக்கு வழங்கப்படும். அதில் தான் நமக்கு வந்து நம்ம தேவர்கள்லாம் சொல்கிறப்ப ஸ்வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பிரம்மன் மாலரியா நான்முகன் அது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிவபெருமானை சொல்லும் பொழுது திருமாலும் நான்முகனும் அறியாத அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னா, அவங்கெல்லாம் சொர்க்கத்துல, அதாவது அந்த ஒரு நிலையை அடைந்த ஆன்மாக்கள். இன்னும் சிவலோகம் அப்படிங்கிறது வந்து பரவெளி, அந்த பரவெளிய பரமுக்தியை அவர்கள் அடையவில்லை. அந்த பரமுக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை அவர்கள் அடையவில்லை அப்படிங்கிறத சொல்லுது. அவங்கெல்லாம் செய்த புண்ணிய காரியத்தாலையும் அற நெறிகளை அவங்க பின்பற்றியதுனாலையும் அவர்களுக்கு சில உயர்ந்த பதவிகள் சிவபெருமானால் கொடுக்கப்பட்டு அவர்கள் வந்து காக்கும் தொழிலையும் படைக்கும் தொழிலையும் மேற்கொள்ளப்படுகிறார்கள். இதெல்லாம் தான் இந்த ஸ்வர்க்கத்தோட பற்றிய விஷயம். இப்போ பாவ காரியங்கள் அதிகமாக செய்கின்ற பொழுது நரகம் வாய்க்கப்படும். அங்கே வந்து அவர்கள் ஒரு ஒரு சி நம்ம பூமியில் பிறந்த பொழுது செஞ்ச ஒரு அறியாமையாலேயோ இல்லை அறிந்தோ பண்ண ரொம்ப மோத மோசமான தவறுக்கு வந்து நரகம் வந்து நரக உலகம் வந்து கொடுத்து அதற்கு பின்னாடி அந்த ஆன்மா அந்த தவறு செய்வதற்கு அஞ்சும் மாறி அஞ்சு மாதிரி மாறி வந்து கொடுக்கப்படுது. இதில் எல்லாருக்கும் நரகம் கிடைச்சிருமானா முடிந்த அளவுக்கு வினைகள் வழியாக அந்த பிறவியிலேயே அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதையும் தாண்டி ரொம்பவே தவறு வந்து தெரிந்து ரொம்ப மோசமான தவறுகள் செய்யும் பொழுது தான் அவங்களுக்கு நரகத்தை கொடுத்து அவர்களை திருத்த வேண்டிய கட்டாயம் நம்ம சுவாமிக்கு ஏற்படுது. இப்படி தான் நமக்கு இந்த ஸ்வர்க்கம், இதை தான் அம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது. இது இது இந்த மும்மை தரும் வினைகள் அப்படின்னு இந்த இம்மை மறுமை அம்மை அப்படிங்கிற மூன்று விஷயத்தை இங்கே முதல்ல தெளிவுபடுத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூலாவம் மூதறிவார்க்கு. இப்போ மூதறிவார் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா சீவன் முக்தர்களை சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ஆன்மாக்கள் வந்து மூன்று நிலை அடைவாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். என்னென்னா விஞ்ஞான கலர், பிரளயா கலர், சகலர் அப்படின்னு. விஞ்ஞான கலருக்கு ஆணவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பிரளயா கலருக்கு ஆணவம் கண்மம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் மட்டும் இருக்கும். சகலராகிய ஆன்மாக்களுக்கு ஆணவம் கண்மம் மாயை ஆகிய மூன்று மலங்களும் அந்த அறிவுல மயக்கி நிற்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப இந்த சீவன் முக்தர்கள் ஆணவம் கண்மம் மாயை மூன்றிலிருந்தும் விலகியவர்கள். போன ப முதல்ல எடுத்த அவங்களுக்கு வந்து இந்த இறைவன் தான் அனைத்தும் செய்கிறார், திருவருள் கருணை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆணவம் அவர்களுக்கு நீங்கிடுது, வி மாயை அகன்றுடுது. ஏன்னா எல்லாமே அவங்க சிவமாக பார்க்கிறாருன்னு நம்ம போன குறள்ல பார்த்தோம். அதாவது எதை பார்த்தாலும் சிவ சிவம்தான் நமக்கு செய் திருவருளாகவே அவர்கள் பார்ப்பார்கள். அவர்களுக்கு வந்து உலகத்தோட பார்வை எப்படி இருக்கும்னா எல்லாமே நம்ம பார்க்குற பார்வை மாதிரி இருக்காது. இன்னார் இதை செஞ்சாங்கங்கிற அந்த ஒரு விஷயமே வராது. அந்த இடத்துல சிவம் இவர்களை தொழிற்படுத்தி இருக்குங்கிறதுனால சிவம் செய்ததுங்கிறதாவே அவர்களுடைய முழு சிந்தனையும் இருக்கும். அப்படிங்கிறதுனால மாயை அலங்கு அகண்டவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். மூன்றாவது போனதில் வினை மொத்தமாக இந்த நம்ம மூன்று வினை சொன்னோம் இல்லையா, வந்து அந்த மூன்று வினைகள், அதாவது இந்த ஏற்ற வினை அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, பிராப்த கர்மம், ஆகாமியம், சஞ்சிதம் அப்படின்னு மூன்று வினைகள் சொன்னோம் இல்லையா? அந்த மூன்று வினைகளும் அகன்ற ஒரு நிலையில அவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்ப இந்த மூன்று மலங்களும் உடல் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு நீங்கியதால அவங்கள மூதறிவார் அப்படின்னு சொல்லி ஜீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அம்மையும் இம்மையே ஆம். இந்த இடத்துல அம்மை அம்மை அப்படின்னு சொல்றது, அதாவது அடுத்த அவங்களுக்கு ஸ்வர்க்கம் நரகம்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து நேரடியாக அவர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த பதவியாகிய பரமுத்தி நிலை அவர்கள் கிடைக்க பெறுவார்கள். அந்த பரமுத்தி இந்த பிறவியிலேயே, இந்த உடல் நீங்கின்ற நீங்கின பொழுதே அவர்களுக்கு பரமுத்தி நிலையை அடைந்து விடுவார்கள். ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். உடல் நீங்கின அடுத்த நொடியே அவர்கள் பரமுக்தி நிலைக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த கதியை அவர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நமக்கு ஆசிரியர் தெளிவுபடுத்துகிறார். இதுதான் வந்து சீவன் முக்தர்களுக்கு அம்மை அப்படின்னு இங்கே சொல்லப்படுகிறது பரமுக்தி. நமக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண ஆன்மாக்களுக்கு அம்மை அப்படிங்கிறது இந்த பிறவி முடிந்தோடனே அவங்களுடைய புண்ணிய கணக்கு அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு கொஞ்ச நேரம் இளைப்பாறும் பொழுது இளைப்பாறும் வகையாக அவங்களுக்கு தரக்கூடிய ஸ்வர்க்கத்தை தான் குறிக்கும். ஆனால் வந்து இந்த மூன்று வினைகளும் சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம் ஆகிய மூன்றும் நீங்கின இந்த ஆன்மாக்களுக்கு பிறவியிலேயே இந்த பிறப்பு சுழற்சியிலே இந்த பிறவி இந்த உடல் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு பரமுக்தி நிலை அப்படிங்கிற உயர்ந்த நிலையை அடைவார்கள். அப்படி அவங்களுக்கு வந்து நம்ம உடல் இருக்கின்ற சமயத்தில் அவங்களுக்கு வந்து இதை மூன்றும் அகலலை, விஞ்ஞானகலராகி அப்புறமா தான் படிப்படியாக அவங்க வந்து ஒவ்வொன்றா அகன்றிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கும் படிநிலைகளில் தான் அவங்களுக்கு அந்த பரமுக்தி அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். ஆனால் இந்த ஜீவன் முக்தர்களுக்கு உடல் நீங்கின அடுத்த நொடியே அவர்களுக்கு பரமுக்தி கிடைக்கும். அதை தான் இந்த இடத்துல தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த குறளை மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். மும்மை தரும் வினைகள் மூலாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே ஆம். உமாபதியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.